வணக்கம். என்னுடைய பேர் நாச்சான். என்னுடைய ஊர் தேனி மாவட்டம் பெரியகுளம் தாலுக்கா புதுக்கோட்டை கிராமம் பேசுகிறேன். நான் ஒரு 10 வருஷமாக மக்கள் சேவை செஞ்சிட்ருக்கேன். நான் நிறையா எங்கள் ஊரில் நிறையா வர வச்சுருக்கேன். ரோடு, சாக்கடை, தண்ணி டேங்கு நிறையா நிறையா போராட்டம் பண்ணி ஒரு 10 வருஷமாக மக்கள் சேவை செஞ்சுட்டு போராட்டம் பண்ணி வர வச்சுருக்கேன், நல்லா செஞ்சுருக்கேன். எனக்கு வந்து வீடு வந்து ரொம்ப கூரை வீடு. ஏற்கனவே முன்னாடி வந்து சமூக விரோதி வந்து சிலிண்டர் ஓப்பன் பண்ணி தீ வச்சுட்டாங்க. ஒரு 10 ஒரு ரெண்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சிலிண்டர் ஓப்பன் பண்ணி தீ வச்சதில் பூரா வெந்து போச்சு. ஒரு 1.5 3 லட்ச ரூபா பொருள் பூரா இதாகிடுச்சு. இப்போ வந்து குடிசை போட்டிருந்தேன். இப்போ குடிசை வந்து வந்து மழை வந்து பூரா ஒழுகுது. ரொம்ப கரையான் பிடிச்சி ரொம்ப ரொம்ப ஒழுகிக்கிட்டு இருக்குது. நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். என்னால் முடிஞ்சதை உதவியை நீங்கள் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து உதவுங்க. வீடு கட்டுறதுக்கு எனக்கு கொடுத்து உதவுனா கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். உங்களை நம்பித்தான் இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நம்முடைய சேனலில் எப்போவாவது ஒரு நபர்கள் வந்து எனக்கு ஒரு கஷ்டமாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்கும்போது ஒரு 1000 2000 இந்த மாதிரி தொகைனா உண்மையிலே நம்ம கையிலேருந்து நம்ம அதை கொடுத்து நம்ம சரி பண்ணிடுவோம். ஆனால் கொஞ்சம் பெரிய தொகை அப்படிங்கிற போது கண்டிப்பாக அது நம்மளால் முடியாது. ஆகவே எண்ணற்ற உறவுகள்கிட்ட அந்த தகவலை கடத்தி விட்டோம் அப்படின்னா விருப்பப்பட்டவங்க வந்து அதை செய்வீங்க அப்படின்ட்டு நம்ம அவ்வப்போது வந்து ஒரு பெரிய பெரிய தேவைகள் இருக்கும்போது அதுலேயும் முக்கியமாக இந்த சமூக ஆர்வலர்கள் அது மாதிரி இப்போ எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலில் வெளியிடுறது வழக்கம். அது போல் தான் இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான நபருக்கு ஒரு தேவை, அதை வந்து நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன். யார் இந்த நபர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேனி மாவட்டம் பெரியகுளம் தாலுகாவில் இருக்கக்கூடிய எண்டப்புள்ளி கிராம ஊராட்சிக்கு உட்பட்ட புதுக்கோட்டை கிராமத்தைச் சேர்ந்த ஏ நாச்சான் அப்படிங்கிறவர் தான். இந்த நாச்சானை குறித்து நம்ம சொல்லணும் அப்படின்னா, நாங்கள் எங்கெல்லாம் RTO போய்க்கிறோமோ அங்கெல்லாம் வந்துடுவார். ஸோ அந்தளவுக்கு படிப்பறிவு அப்படிங்கிறது நாச்சான்கிட்ட இல்லை. ஆனால் உண்மையிலே இந்த RTI சம்மந்தமான தகவல்களை சேகரிக்கிறதுல ரொம்ப கெட்டிக்காரர் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ஒரு வறுமையான குடும்பத்தில் நாச்சான் இருக்கார். அவர் அவங்க ஊராட்சியில் இருக்கக்கூடிய மற்ற ஏதாவது பொதுநல சேவைகள் எல்லாத்தையுமே வந்து இறங்கி பண்ணுவார். சாக்கடை அள்ளுறது, மற்ற தெருக்கூட்டுறது, எல்லா வேலையுமே ஒரு கூச்சப்படாமல் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நபர் நாச்சான். அவர் ஊருக்கு வந்து நம்ம தம்பிங்க வந்து கலாய்வுக்கு போயிருந்தாங்க. அப்போ அங்கே நாச்சான் வீட்டை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு நாச்சான் வீடு எப்படி இருக்குது அப்படின்னா, அந்த வீட்டுக்குள்ளே படுக்கிறதுக்கு புதுசாக போய் 2 பாய் வாங்கிட்டு வந்து நம்ம ஆளுங்களை படுக்க வச்சுருக்காரு. உண்மையிலே நாச்சான் வந்து நம்ம தம்பிங்க வந்து அண்ணே பெரிய கிரேட்னே அவர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்லாதப்பட்ட ஒரு நபர் உண்மையிலே ரொம்ப கஷ்டப்படும் போது மற்ற நபர்களை கவனிக்கும் விதம் என்பது அற்புதமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நாச்சான் பார்த்திங்கன்னா ஒரு ஓலை குடிசையில் தான் வாழ்ந்துட்டுருக்கிறாரு. ஏற்கனவே அவருடைய வீடு வந்து சேதமாயிருச்சு. இப்போ கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழே அவருக்கு வீடு கிடச்சிருக்கு. வீடு கிடைச்சாலும் 3.5 லட்சம், அதாவது 3.5 லட்சம் தான் வந்து கவர்மெண்ட் கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்ம எல்லாருக்கும் தெரியும். தற்போது பார்த்திங்கன்னா அந்த கூரை வீடை எடுத்துகிட்டு புதிய வீடு கட்டுறதுக்கான முயற்சியை வந்து நாச்சான் இறங்கியிருக்காரு. ஆல்ரெடி ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னா, கூட ஒரு நம்ம கையிலேருந்து 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா போட்டால் ஒரு சின்ன வீடை நல்லா அடக்கமாக கட்டிட முடியும் அப்படின்னு சொல்லி, சார் உங்களால் முடிஞ்சால் ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாரு. ஸோ அதை தான் உறவுகள்கிட்ட நான் சொல்கிறேன். இப்போ உங்கள்கிட்ட சொல்லக்கூடிய விஷயத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாம் RTI ஆர்வலர்கள் எல்லோரும் சேர்ந்து நிறைய பேர் இருக்கோம்ல, எல்லாம் சேர்ந்து ஒரு வாட்ஸ்அப் குழு கிரியேட் பண்ணோம். நாச்சான் வீடு கட்டுவது தொடர்பாக சொல்லிவிட்டு ஒரு வாட்ஸ்அப் குழு கிரியேட் பண்ணி முடிந்த வரைக்கும் எங்களால் என்ன முடியுமோ அதை வந்து கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணோம். ஃபஸ்ட்டு நான் தான் துவங்கி வச்சேன். துவங்கி வச்சு அப்புறம் அன்பு தம்பி கார்த்தி இப்படி வரிசையாக பார்த்திங்கன்னா நம்ம யூசுப் நிறைய பேர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி கொடுக்குறதுக்கு நேரடியாக நாச்சான்ட்ட கொடுத்தோம்னா நாச்சான் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எல்லாத்தையும் மொத்தமாக கொண்டு போய் ஒரு நாளைக்கு 30 40 RTN வந்து பதிவு தபாலில் அனுப்பி விட்றாரு. ஒரு பதிவு தபாலுக்கு 30 ரூபா செலவாகுது அப்படின்னா 10 RTNாவே அது 300 ரூபா ஆகி போயிடுது. சரா கிடக்கிற அது இதுன்னு பார்த்தீங்கன்னா 500 ரூபா வந்துடும். ஸோ இந்த மாதிரி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிந்த நபர்களில் யாராவது ஒருத்தரை வந்து நம்ம வசூல் பண்ணுறதுக்கு நியமித்து மொத்த பணம் வசூல் வந்ததுக்கப்புறம் அவர்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த அன்புக்குரிய நண்பர் திரு கந்தசாமியை வந்து அதுக்காக நாங்கள் நியமித்து இப்போ அவருக்கு வந்து பணத்தை வந்து சென்ட் பண்ணி ஒரு பணம் சேர்ந்ததுக்கப்புறம் அவர்கிட்ட கொடுக்கலாங்கிற முயற்சியில் இறங்கியிருக்கோம். இது நாங்கள் எல்லாம் RTI ஆர்வலர்கள் சமூக ஆர்வலர்கள்லாம் சேர்ந்து வந்து ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு விஷயம். உங்களுக்கு வந்து அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா கந்தசாமி என்பவர் வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியுமான்னு சொல்ல முடியாது. ஆகவே நீங்கள் உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நாச்சானுடைய ஃபுல் டீட்டெயில் எல்லாமே இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். நீங்கள் வந்து தொலைபேசி என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் பேசினாலும், நீங்கள் உங்களுடைய என்ன உதவி நீங்கள் அவருக்கு செய்ய நினச்சாலும், அது கல்லா மண்ணா இல்லை கம்பியா, நீங்கள் என்ன அந்த வீட்டுக்கு வந்து செய்ய உதவி நினச்சாலும் நீங்கள் கண்டிப்பாக அதை செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அந்த திரையில் தோன்றக்கூடிய QR கோடு மற்றும் கூகுள் பே இந்த எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து உங்களால் என்ன முடியுமோ அதை வந்து நாச்சானுக்கு நீங்கள் நேரடியாகவே செஞ்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் RTI கமிட்டிக்கு நீங்கள் வந்து கொடுத்து அதுக்கப்புறம் நாங்கள் கொடுக்கணும்னு இல்லை, நீங்கள் நேரடியாகவே நாச்சான்ட்ட கொடுத்துங்க. ஏன்னா வந்து இப்போ நம்ம இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு நம்பிக்கைத்தன்மை கண்டிப்பாக வேணும் அப்படின்னா அந்த நபர்களுக்கு நேரடியாக நீங்கள் கொடுக்கும் பட்சத்தில் அதில் நம்பிக்கைத்தன்மை இருக்கும். ஆனால் எங்கள் டீமை பொறுத்த வரைக்கும் கந்தசாமி என்பது யாருன்னு எங்களுக்கு தெரியும். அதனால் வந்து நாங்கள் முழுசாக நாங்கள் கந்தசாமியை நம்பி நாங்கள் பணம் இன்வெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் கிடைக்கிறத வந்து நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லி முயற்சி பண்ணியிருக்கோம். இந்த நாச்சான் யார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, ஒரு முறை வந்து பெட்டிஷன் போட்டப்போ எல்லாத்தையும் வந்து பச்சை மையில் கையெழுத்து போட்டார். அப்போ கலெக்டர் அலுவலகத்துக்கு மண்டே பெட்டிஷன் கொடுக்க போகும்போது பச்சை மையில் கையெழுத்து போட்டு கலெக்டர் வாங்கிட்டு, நீ எப்படி பச்சை மையில் கையெழுத்து போடுவ அப்படின்னு சொல்லி கலெக்டர் கேட்க போது, பச்சை மையில் கையெழுத்து போடக்கூடாதுங்களா சார், நாச்சான் பேசும்போது நல்லா இருக்கும் சார், சொல்லுங்கள் சார், ஓகேங்க சார் அப்படின்னு சொல்லி பேசுவார்.
அந்த ஸ்லாங் நல்லாயிருக்கும். அப்போ போடக்கூடாதுங்களா சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. போடக்கூடாதியா, நீ போட்டதுனால உன்னை தூக்கி உள்ளே வைக்கிறனா இல்லையான்னு பாரு அப்படின்னு. அப்போ நாச்சான் சொல்லியிருக்காரு, இல்லைங்க சார், நீங்கள் போடக்கூடாதுன்னு ஏதாவது ஒரு ஜீவோ, ஏதோ ஒரு கவர்மெண்ட் சட்டம் ஏதோ ஒன்று காட்டுங்க, நீங்கள் இந்த இடத்துல என்னை கைது பண்ணுங்க சார், நான் வந்து ஏற்றுக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் காட்டி தான் ஆகணும், போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏதாவது ஜீவோ நீங்கள் காட்டி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாச்சான் சொல்கிறாரு. இன்றைக்கி பாரு, உன்னை எப்படியாவது ஜெயிலில் பிடிச்சி போகிறேன் அப்படின்னு கலெக்டர் வந்து பேசியிருக்காரு. சார் நான் இங்கேயே உட்காந்துருக்கேன் சார், நீங்கள் எப்போ வேணாலும் என்னை பிடிச்சி போடுங்க அப்படின்னு சொல்லி நாச்சான் கலெக்டர் ஆஃபீஸ் வெளியிலே இருந்திருக்காரு. ஸோ அப்புறம் கலெக்டர் மத்தியானத்துக்கு மேலே கூப்பிட்டு அவரை போயிட்டு வர சொல்லுங்கள் வீட்டுக்கு அப்படின்னு பேசியிருக்காங்க. அப்புறம் மறுநாள் கூப்பிட்ருக்காங்க. கூப்பிட்டு உட்கார வச்சு டீலாம் கொடுத்து, ஏன் பச்சை மேலே நீங்கள் கையெழுத்து போடுறீங்க, நீங்கள் யார்கிட்ட வேணாலும் பச்சை மேலே கையெழுத்து போட்டு கொடுத்தீங்க, ஆனால் எனக்கு பெட்டிஷன் கொடுக்கும்போது மட்டும் கொடுக்காதீங்க அப்படின்னு கலெக்டர் பர்சனலாக சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி நாச்சான் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விஷயம் பண்ணுறதுனா கொஞ்சம் தில்லாக இறங்கி செய்யக்கூடிய ஒரு நபர். ஆனால் என்ன அப்படின்னா ஒரு பொருளாதார ரீதியாக நாச்சான்ட்ட வந்து சப்போர்ட் கிடையாது. உண்மையிலே நல்லது செய்ய நினைக்கக்கூடிய எண்ணற்ற நபர்களுக்கு இந்த பொருளாதார பிரச்சனை பெரிய லெவலில் இருக்குது அப்படிங்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அதை தாண்டி இன்னொரு விஷயம்னா, போன வருஷம் வந்து இந்த வெடிக்கடை போட்டு ஏதாச்சும் வந்து பொழைச்சிக்கலாம் அப்படின்னு அவர் கொஞ்சம் முயற்சி பண்ணார். அது லைசன்ஸ் இல்லாமல் நீ வந்து கடை போட்டுருக்குன்னு சொல்லிட்டு அந்த கடையில் இருக்க எல்லா பொருளையுமே அள்ளிட்டு போயிட்டாங்க. அதில் ஒரு சில லட்சமாக அவருக்கு லாஸு, வீடு போச்சு, அது லாஸு, ஏகப்பட்ட லாஸு. இருந்தாலும் ஒரு மன உடஞ்சிராமல் தொடர்ச்சியாகவே எங்களோட வந்து பயணிக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். உண்மையிலே நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாச்சானை பற்றி மீட்டிங்கில் பேசக்கூடிய அளவுக்கு ஒரு முக்கியமான நபராக நாச்சான் இருக்கார். ஸோ அதனால் உங்களுடைய சப்போர்ட் வந்து நாச்சானுக்கு இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த திரையில் தோன்றக்கூடிய இந்த கூகுள் பே, போன்பே எண்ணுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய முடிந்த அளவுக்கு உதவிகளை நீங்கள் செய்யலாம். QR code கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை நேரடியாக ஸ்கேன் பண்ணி நாச்சானுக்கு நீங்கள் அனுப்புங்க. மேலும் தகவல் உங்களுக்கு தேவைன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நாச்சான் சம்மந்தமான ஃபோன் நம்பர், அவரோட முகவரி எல்லாமே கொடுத்துருக்கேன். முடிந்த அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். தயவு செய்து இந்த வீடியோ வந்து யாரையும் கட்டாயப்படுத்தி கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறது இல்லை. ஸோ அதை புரிஞ்சுங்க. இது போகிற போக்கில் நம்மளுக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் ஒருத்தவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ தயவு செய்து விமர்சனங்களை தவிர்க்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் உதவி செய்ய முடியலைங்க, என்னால் எந்த ஹெல்ப்புமே பண்ண முடியல, வருத்தமாக இருக்குன்னு நீங்கள் சொல்ல தேவையில்லை. நீங்கள் போகிற போக்கில் அப்படியே ஷேர் பண்ணிட்டு போனீங்கன்னா நிச்சயம் இந்த வீடியோ யாருக்காவது போய் கிடைக்கும் பட்சத்தில் யாரோ ஒரு நல்ல ஒரு நல்ல வசதியான ஒரு நபர் கையில் அந்த வீடியோ சிக்குதுன்னு வைங்களேன், பார்க்குறாருன்னு வச்சுக்கல, உண்மையில் அவரே முழு வீட்டையும் கட்டி கொடுக்க கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து வீடியோ ஷேர் பண்ணுங்கள், எது வேணாலும் நடக்கலாம் இல்லையா? நன்றி உறவுகளே.